அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறத பார்த்தீங்கன்னா புது கிராமம், நாகர்கோயிலேருந்து சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது வடசேரி ஒழுகினசேரி அப்டா மார்க்கெட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சம்திங்கில் தான் அந்த புது கிராமம் இருக்குது. இந்த புது கிராமம் பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் இன்றைக்கி ஒரு வீடு வந்து பார்க்கிற வந்திருக்கிறோம். பத்து சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடை ஒட்டி தான் இந்த வீடு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் Vigneswara Real estate சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. மேற்கொண்டு நமக்கு இருந்து பேசிடலாம். நம்ம அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரி தீயணைப்பு நிலையம் பக்கத்தில் தான் நமது அலுவலகம் இருக்குது. ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலை, அதுக்கு பக்கத்தில் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதில் தான் நம்ம அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சி என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். இதுதான் மெயினான ரோடு. புது கிராமம் ஒழுகினேசியிலேருந்து மூணு கிலோமீட்டர் சம்திங்கில் தான் அந்த புது கிராமம் இருக்குது. வாங்க வீடை பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தென்னை மரம் கொடுத்துருக்குறாங்க. வாழையும் தென்னையும் நட்டுருக்குறாங்க. பத்து சென்டில் உங்களுக்கு வீடும் இடமும் சேர்ந்து தான் விற்பனைக்கு இன்றைக்கி வந்திருக்கு. குறைஞ்ச விலையில் கேட்டிருப்பீங்க. நல்ல ரோடு சைடில் நல்ல வழிப்பாதையில் வீடும் இடமுமா இருக்குது. அதில் நமக்கு அஸ்திவாரம் போட்டு விட்ருக்குறாங்க. இதில் ஒரு வீடு எழுப்பிடலாம். மேலே கீழேமா தான் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க நமக்கு வீட்டுக்குள்ளே பார்க்கலாம்.
ஹலோ.
மக்கா நீ தான் இருக்கியா?
ஆமா, வீட்டில் தான் இருக்கேன். ஆ சரி, இந்த நீலகண்ட அண்ணன் தானே? ஆ.